Welcome to Excellent Kannan YouTube channel. இப்போ எங்கே வந்துறேன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை நந்தம்பாக்கத்தில் நடக்கிற Printing Expo-க்கு தான் வந்திருக்கோம். இப்போ Printing என்னென்ன மாதிரி Printing அதை மொத்தத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு வந்திருக்கோம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம்.
இந்த ஒரு டைலாக் தான் சொல்ல தெரியாது.
நீ
இப்போ பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் எல்லா கம்பெனி பிரிண்டர்ஸும் இருக்கு. இப்போ இதை தான் எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு வந்திருக்கோம். இந்த பிரிண்டர்லாம் போட்டு காமிப்பாங்களா நம்ம கேட்டானா?
நீ ஃபைல் கொடுத்தனா அவங்களே பிரிண்ட் எல்லாம் போட்டு கொடுப்பாங்க.
எப்படி சும்மா போட்டு தருவாங்களா?
சும்மா தான் ப்ரோ போட்டு தருவாங்க. அதான் ப்ரோ எக்ஸ்போனா.
இல்ல நார்மலா ஏற்கனவே போட்டு வச்ச பிரிண்ட் இதான் இப்படிதான் வரும்னு சொல்லிட்டு ஏமாத்தாங்கன்னா?
அப்படிலாம் வராது. நீ கொடுக்குற மாடல் அவுட் புட் வெளியே கொடுப்பாங்க. அதுதான்.
Printing கம்பெனி மட்டும் இல்ல, Printing கம்பெனி இது கடை வச்சிருக்காங்கல்ல ஷாப்பு, அவங்களும் வந்திருக்காங்க பாக்கிறதுக்கு.
ஆமா, அவங்களும் வந்திருக்காங்க. அது இல்லாம ஒரு கண்காட்சி மாரி வந்து எக்ஸ்போவா பாக்கிறதுக்கு வந்திருக்காங்க. அதாவது டிசைனிங் பண்றவங்க கடையை வைக்கிறதுக்கோசம் பாக்கிறதுக்கு வராங்க. என்னென்ன புதுசா இருக்குன்னு பாக்கலாம்னு. சீலு இதுவும் நம்ம பண்றோம்.
Rubber stamp printing,
rubber stamping எல்லாம் இருக்கு.
ஆமா ஆமா. நம்ம சைஸ் மாத்தி எல்லாம் பண்ணலாமா? ஏன்னா எம்ஆர்பி எல்லாம் ரொம்ப சின்னதா இருக்கும் ஸ்டிக்கரு. இதே மாதிரி பாட்டிலுக்குலாம் ஸ்டிக்கரும், இந்த பாட்டிலுக்கு சின்ன சின்ன ஸ்டிக்கர் வருதுல்ல, அது மாதிரிலாம் பண்றாங்க.
பாருங்க, இந்த மாதிரி.
இந்த மிஷின் மட்டும் தனியாக வாங்கிட்டா நம்ம எப்போ வேணாலும் மாத்திக்கலாம். எவ்வளோ சார் வரும் இந்த மிஷின்?
15,500 ரூபாய் டிக்கெட் பண்ணி 9,500 ரூபாய்.
இன்னைக்கு ஒரு நாள் மட்டுமா ஆஃபர்? பேர் சார் கம்பெனி?
கம்பெனி பேர் வந்து இன்னோவேட்டிவ் ஃபுட்ஸ் இண்டஸ்ட்ரி.
இவங்ககிட்ட வந்தீங்கன்னா இதே மாதிரிலாம் மிஷின் இருக்கு. ஓகே சார். சார் இந்த மிஷின்ல என்னென்ன பண்ணலாம்?
சரிங்களா? இது வந்து இதுல வந்து கட்டிங், என்கிரேவிங் ரெண்டுமே ஒரே மிஷின்ல பண்ணிக்கலாம். லேசர்ல வந்து அக்ரலிக்ல, எம்டிஎஃப்ல, வுட்ல எல்லாத்துலயுமே நீங்க என்கிரேவிங் பண்ணிக்கலாம். நான் மெட்டல்ஸ் எல்லாத்தையும் என்கிரேவிங் பண்ணிக்கலாம், கட்டிங் பண்ணிக்கலாம். கிளாஸ் அண்ட் வுட்ல வந்து நீங்க கட்டிங் பண்ணும்போது என்கிரேவிங் பண்ணிக்கலாம்.
எங்கே வேணும்னா இந்த டிராயிங் மாதிரிலாம் வரையுமே.
ஆமா சார், டிராயிங் எல்லாமே நீங்க பண்ணிக்கலாம். இதுல அந்த மாதிரி ஏதாவது போட்டோ எல்லாமே நீங்க பண்ணிக்கலாம்.
பாருங்க, இதே மாதிரி டிராயிங்லாம் வரைஞ்சி, இதே மாதிரி டிராயிங்லாம் வேணா வரைஞ்சிங்கன்னா அதே மாதிரி.
வுட்ல கூட பண்ணலாம்ல ப்ரோ?
வுட்ல கூட பண்ணலாம். வுட்ல இந்த மாதிரி இந்த கிஃப்ட் ஆர்டிகல்ஸ் பண்ணலாம், என்கிரேவிங் பண்ணிக்கலாம்.
அதே வுட்ல என்கிரேவிங்கும் பண்ணலாம்.
நம்ம நார்மல் சைஸ் நம்ம வந்து ஓன் மேனுஃபேக்சரிங் நம்ம.
இது சைஸ் ப்ரோ? ஒன்று
ஸோ உங்களுக்கு என்ன சைஸ் வேணும், என்ன வாட்ச் வேணும், என்ன வேணுமோ நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கலாம்.
நீங்களே கஸ்டமைஸ் எல்லாமே பண்ணி தருவீங்க
டேபிள் அப் டவுன் பண்ணிக்கலாம், கேமரா கண்ட்ரோல் கொடுத்துக்கலாம், ப்ரொஜெக்டர் வச்சுக்கலாம். நீங்க கஸ்டமருக்கு என்ன தேவையோ அதை நம்ம பண்ணி கொடுக்கலாம்.
அப்படிங்களா?
4x8, 4x10.
நாங்க 3க்கு 4.5 ஏதோ வச்சிருந்தோம்.
இது 3 4.
அதாவது இதோட சைஸ் பெட் சைஸ்ன்னு பார்த்தோன்னா பெருசு அதோட.
இது பெட் சைஸே உங்களுக்கு 3க்கு 4.
ஆ
மிஷின் சைஸ் வந்து உங்களுக்கு 5 அடிக்கு 6 அடி வரும்.
ஆமா.
நீ
சர்வீஸுக்கு எல்லாமே நீங்களே?
நம்மளுக்கு வந்துட்டு இந்தியாவிலே பெரிய மேனுஃபேக்சரிங். ஸோ ஆல் ஓவர் இந்தியா நமக்கு எல்லா ஸ்டேட்லையுமே பிரான்ச் இருக்கு.
அப்படிங்களா?
தமிழ்நாட்டில் 2 பிரான்ச் இருக்கு. சென்னை ட்ரிப்ளிகேன் பிரான்ச் இருக்கு.
ஓகே.
ஸோ உங்களுக்கு சர்வீஸுக்கு கால் பண்ணீங்கன்னா இமீடியட்டா சப்போர்ட் கொடுத்துருவாங்க.
நாங்க ஆல்பம் ஒர்க் எடுத்து பண்றோம். ஆல்பம் ஒர்க்கத்துல அந்த அக்கர்லிக்லாம் கட் பண்ணி அதுக்கு ஏத்த மாதிரி அந்த.
ஆமா, அதெல்லாம் ஸோ இது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் சார்.
அப்படிங்களா?
லேசர் மேனுஃபேக்சரிங் அண்ட் எல்லா விதமான சைனேஜ்லையுமே இந்தியாவில பெரிய மேனுஃபேக்சரிங் வந்து நம்ம இதுதான். நீங்க அந்த டூ டிஸ்பிளே ஓடிடும், அதுல போய் பார்த்தீங்கன்னா தெரியும். கிட்டத்தட்ட உங்களுக்கு மொத்தம் ஒரு 16 யூனிட்ஸ் இருக்கு, 16 ஃபேக்டரி இருக்கு.
அப்படி
ஸோ ஒரு ஒரு மிஷினும் ஒரு ஒரு ஃபேக்டரி வச்சு இது பண்ணிருக்கோம்.
சரி, ஓகே.
இதோட ப்ரைஸ் எவ்வளோ சார் வரும்?
சார் இது வந்து பிரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3,20,000 வந்துடும். Plus GST plus normal price.
3 lakh Normal
எக்ஸ்போல வந்து உங்களுக்கு 2,90,000 plus GST plus.
அப்படிங்களா?
எக்ஸ்போ எப்படி இன்னைக்கு ஒரு நாள் மட்டுமா?
சார் திருப்பி இப்போ ஜூன் மந்த் ஒரு எக்ஸ்போ வருது. சைன் டுடேன்னு ஒரு எக்ஸ்போ, சைன் இந்தியன் எக்ஸ்போ வருது.
இதே பிளேஸ் தான்?
இதே பிளஸ் வரும் சார்.
ஓகே.
அதாவது அது இந்தியாவில பெரிய எக்ஸ்போ வருது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும், இதோட பெரிய எக்ஸ்போவாக போடுவாங்க, இதோட பெருசாக இருக்கும்.
இதை விட பெருசாக போடும். ஓகே.
ஜூன் 12 13 போடுவோம்.
ஜூன் 12. சரி,
இந்தியாவில் எந்த எக்ஸ்போனாலுமே மேத்தா கண்டிப்பாக இருக்கும்.
அப்படிங்களா? சரி, okay, thank you.
Okay, thanks.
Language machine தானா? இது வந்து எப்படின்னா
புரியுது புரியா?
ஆஹா, இது வந்து ஹீட்ல இருக்குங்களா இல்ல ஹீட்டுங்களா? டெர்மலுங்களா? இல்ல, எங்ககிட்டயும் இருக்கு. நான் வந்து சின்னதா இது.
சைனா.
அது மாதிரி தான். இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு.
ஹோம் மேனுஃபேக்சரிங்.
அப்படிங்களா?
டெமோ வேணா பாக்குறீங்களா?
என்ன ப்ரோ?
டெமோ வேணா பாக்குறீங்களா?
ஆ, கொடுங்க ப்ரோ. எவ்வளோ ப்ரோ வருது ப்ரைஸ்?
70.
75ங்களா? இதுங்க ப்ரோ 140ங்களா? ஹீட் எவ்வளோ நேரத்துல ஏறும்?
4 மணி நேரம்.
1/4 மணி நேரம். அதாவது எப்படி இப்போ நார்மலா இதுக்கு எவ்வளவு போனோம், கிளாஸுக்கு எவ்வளவு போனோம், மேட்டுக்கு எவ்வளவு போனோம் ப்ரோ?
அது ஹீட் வந்து 75 80 சொல்லுவோம். அங்கிருந்து வாங்குறீங்கல்ல, அது சொல்லுவாங்க.
அதுதான். அப்படிங்களா? இல்ல நாங்க இது மாதிரி கிளாசிக்னா எங்க மிஷின் வந்து அப்படிங்களா?
இது ஹை கிளாஸ் போட்டிருக்கோம்.
நாங்க 70ல இருந்து 70 போடுறோம் நார்மலா.
பெட் கிளாஸ் போட்டிருக்கீங்க.
ஆமா, அந்த மிஷினுக்கு மேட்டுக்குன்னா வருது.
ரொம்ப 70 நார்மலா ஒரு மெல்ட் ஆகுது ஓட்டுறீங்களா?
அதுதான் ப்ரோ, இந்த ஃபீல்டை வச்சு தான் நாங்களும் போட்டுன்னு இருக்கோம், அதனால கேட்குறோம்.
ஏன்னா ஒவ்வொரு ஃபிலிமும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். பழைய ஃபிலிமா இருக்கும், அது வந்து கொஞ்சம் ஹீட் அதிகமாக வைக்கிற மாதிரி இருக்கும்.
அப்படிங்களா? இப்போ பழைய ஃபிலிம்னா ஹீட் ஓவரா ஏத்தணுங்களா?
நம்ம வந்து கொஞ்சம் பழசா இருக்கும், மெல்ட்டா இருக்கு லேட்டாகும். அதனால கொஞ்சம் ஹீட் அதிகமாக வச்சுன்னா டக்குனு மெல்ட் ஆகிடும்.
எப்படி ப்ரோ வச்சு ஆட்டோமேட்டிக்கா எடுக்குமா இல்ல நாங்க ஒண்ணு ஒண்ணா வைக்கணும்? ஒரு ஆள் கட் பண்ணணும், ஒரு ஆள் வைக்கணும்.
இங்கேயும் அதே மாதிரி
வைக்கிறதுக்கு ஒண்ணு ஒண்ணா வைக்கணுமா இல்ல மொத்தமா வைக்கணுமா? ஒண்ணு ஒண்ணு தான். சைஸ் எல்லாம் செட் பண்ணி வச்சிருக்கீங்களா? என்ன ப்ரோ எவ்வளவு ஸ்பீடா ஓடுது? ஸ்பீடு எவ்வளோ?
ஒரு நிமிஷத்துக்கு வந்து 6 சீட் ஓட்டலாம்.
ஒரு நிமிஷத்துக்கு 6 ஓட்டலாங்களா? இது ப்ரோ ஸ்பீடு? இது நார்மல் ஸ்பீடா தான், மெதுவா தான்.
அது வெறும் மெதுவாக தான் ஓட்டும். மெதுவாக ஓட்டணும்னா தான் நம்மளுக்கு வந்து
இல்ல அதான் பிரேம் மாட்டு கில்டருக்கு ஏத்துறோம் அதுக்கு. இது 75ங்களா?
எக்ஸ்போ இடத்துல நிறைய Printing பார்த்தோம். ஸ்டோவ் Printing, மக் Printing, அப்புறம் ஐடி கார்டு Printing, அது மாதிரி நிறைய மிஷின் பார்த்தோம். ஆனால் வீடியோவில் சரியாக கவர் பண்ணல.